இன்றைய நாளுக்குரிய வார்த்தை யோவான் 6வது அதிகாரம் 33வது வசனம். வானத்திலிருந்து இறங்கி உலகத்திற்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம். உலகத்திற்கு ஜீவனை கொடுக்கிற அப்பம். அந்த அப்பம் யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் இந்த உலகத்திற்கு ஜீவனை கொடுக்கிறவர், ஜீவ வார்த்தைகளை கொடுக்கிறவர். அந்த அப்பம்தான் இன்னைக்கு நமக்கு வேணும். அந்த ஜீவன் தான் நமக்கு வேண்டும். இந்த கால வேளையிலும் அந்த ஜீவன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மரித்து கிடக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் உயிரடைய செய்ய போகிறார். இந்த ஜீவன் நமக்குள்ளாக வேண்டும். அந்த ஜீவன் என்ன அப்படி என்று பார்க்கும் பொழுது, அந்த அப்பம் என்ன என்று பார்க்கும் பொழுது, யோவான் 1வது அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்ப இந்த வார்த்தை தான் நமக்கு ஜீவ அப்பம். இந்த வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவை அனுதினமும் நம்ம நேசிக்க வேண்டும். அனுதினமும் கர்த்தருடைய வார்த்தைகளை உட்கொள்ள வேண்டும். அதிகாலமே எழும்பி அவருடைய வார்த்தைகளை உட்கொள்ள வேண்டும். அப்ப அந்த வார்த்தைகள் நம்முடைய ஆவியில, ஆத்துமாவில, சரீரத்தில் அது போய் சேரும் பொழுது அது நமக்கு ஜீவனை கொடுக்கிறது. இன்றைக்கு நம்ம ஓடுகிற ஓட்டத்தை ஜீவனுள்ள ஓட்டமாக அது மாறச் செய்கிறது. இன்றைக்கு இந்த வார்த்தைகள், அதாவது இந்த ஜீவனை பெற தடையாக இருப்பது என்ன தெரியுமா? இந்த காரியம், இந்த தடை இப்போ உருவானது அல்ல, ஆதாம் ஏவாள் காலத்திலே உருவானது. ஆதியாகமம் 1வது அதிகாரம் 9வது வசனத்துல கர்த்தர் என்ன செய்கிறார்னா, ஏதேன் தோட்டத்துல அதன் மத்தியில், அந்த தோட்டத்தின் மத்தியில ஜீவனை தருகிற ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் தோட்டத்தின் நடுவிலே முளைக்க பண்ணுகிறார். ஆனா அவர் ஒன்னே ஒண்ணு சொல்லுகிறார், அந்த தோட்டத்தின் மத்தியில இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் நீங்க சாப்பிட்டு விடாதீங்க, அது சாப்பிடும்போது நீங்க சாகவே சாவீர்கள் என்று அவர் சொல்லுகிறார். அவர் ஜீவ விருட்சத்தை சாப்பிடாதங்க என்று ஆதாம் ஏவாளுக்கு சொல்லவே இல்லை. ஆனால் அவர்களுக்கு அந்த ஜீவ விருட்சத்தின் மேல நோட்டம் இல்லை. பாருங்க, அது வரைக்கும் அவர்கள் ஜீவ விருட்சத்தை சாப்பிடவில்லை, அதுல நோட்டம் இல்லை, அதுல அவர்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லை, அது சாப்பிட வேண்டும் என்கிற எண்ணமே வரல. ஆனா சாத்தான் அவரிடத்துல கேட்கும் பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, சாத்தான் வந்து கேட்கிறான், தோட்டத்தின் நடுவில் இருக்கிற ஏதாவது ஒரு கனியை உங்கள்கிட்ட சாப்பிட வேண்டாம்னு சொன்னாங்களான்னு கேட்கும் பொழுது, நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சத்துரு சொல்லுகிறான், சாத்தான் சொல்லுகிறான், நீங்க சாக மாட்டீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பவும் பார்க்குறாங்க அந்த கனி. அந்த கனி எப்படி இருக்குதா? பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு நன்மையும் உண்டாக்கத்தக்கதாக, அதாவது ஒரு கவர்ச்சியை கொடுக்கிறது. அந்த கனி என்ன செய்கிறது? ஒரு கவர்ச்சியை கொடுக்கிறது. இந்த கவர்ச்சி தான் இன்றைக்கு மனிதர்களை சாபத்திற்கு ஈடாக இழுத்து கொண்டு போகிறது. அன்னைக்கு ஜீவ விருட்சம் அவர்களுக்கு கவர்ச்சியை கொடுக்கவில்லை. ஆனால் அந்த ஜீவ விருட்சம் அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கும். ஆனால் அது அவர்களுக்கு தேவையில்லை. இன்னைக்கும் அதே கதை தான், இன்னைக்கும் அதே கதை தான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகம் கவர்ச்சியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. கவர்ச்சியான காரியங்கள். இன்றைக்கு அந்த கவர்ச்சி ஊழியத்திலும் வந்து விட்டது. ஊழியத்திலும் கவர்ச்சியான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கவர்ச்சி ஒருபொழுதும் மனிதனுக்கு ஜீவனை கொடுக்காது. ஆனால் ஜீவனை கொடுக்கிற வல்லமை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல உண்டு. அது கவர்ச்சி அல்ல, அது வல்லமை கொடுக்கிற காரியம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில நம்ம இந்த உலகத்தில் எதை தேர்ந்தெடுத்துக் கொள்ள போகிறோம்? கவர்ச்சியான காரியங்களை ஒரு சில தினம் மாத்திரம் நம்முடைய கண்களுக்கு கவர்ச்சியை கொடுத்து விட்டு அது மயங்கி போகிற, அது செத்து போகிற, அது மரணித்து போகிற அந்த காரியங்கள் மேல நம்முடைய கண்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதா? இல்லாவிட்டால் வல்லமையான ஜீவனை கொடுக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நோக்கி நம்ம போய்கொண்டிருக்கிறோமா? இந்த காலை வேளையில் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய காரியம் இதுதான். ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்முடைய ஜீவனை கொடுக்கிற அந்த வார்த்தைகளை நான் உட்கொள்ள போகிறேன், அந்த அப்பத்தை நான் உட்கொள்ள போகிறேன். அந்த அப்பத்தை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மரணித்துக் கொண்டிருக்கிற அத்தனை காரியத்திலும் கர்த்தர் ஜீவனை கொடுப்பாருங்க. இன்னைக்கு நோயினால நீங்க ஒரு பாதிக்கப்பட்டு உங்களுடைய ஆத்துமாவில் சோர்ந்து போய் ஐயோ இந்த காரியம் என்னை அலக்களித்து விடுமா என்று கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இல்லாவிட்டால் தரித்திரத்தினால நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இல்லைன்னா சமாதானம் இல்லாமல் கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க அந்த ஜீவ அப்பத்தை நீங்க உட்கொள்ளும் பொழுது அந்த வார்த்தை உங்களுக்கு பலனை கொடுக்குங்க. அந்த வார்த்தை உங்களை தேற்றி உங்களை வாழ வைக்கும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் நேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் நீர் கொடுக்கிற அந்த ஜீவ அப்பத்தை, நீர் கொடுக்கிற அந்த ஜீவ வார்த்தைகளை இந்த பிள்ளைகள் உட்கொள்ளும் பொழுது இவர்களுக்குள்ளாக ஒரு பலனை கொடுங்க சுவாமி. இவர்களுக்குள்ளாக ஒரு வல்லமை இறங்கட்டும் சுவாமி. இவருடைய வாழ்க்கையில மரித்து கிடக்கிற ஆசீர்வாதங்கள், இவருடைய வாழ்க்கையில மரித்து கிடத்திருக்கிற சரீர சுகங்கள், இவருடைய வாழ்க்கையில மரித்து கிடக்கிற சமாதானம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உயிர் அடையும்படி ஜெபிக்கிறேன். இப்பொழுதே அந்த வல்லமை இறங்கட்டும் சுவாமி. இப்பொழுதே அந்த ஜீவன் அவர்களுக்குள்ளாக இறங்கட்டும் சுவாமி. இவருடைய வாழ்க்கையில இறங்கட்டும், இவருடைய குடும்பத்தில் இறங்கட்டும், இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இறங்கட்டும் சுவாமி. இப்பொழுதே அந்த ஜீவனை அவர்கள் பெற்றுக் கொள்ளட்டும். அதன் மூலமாக சுவாமி மரணித்து கிடக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உயிர் அடைய செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.